ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் என்ன நல்லா சேட்டை பண்ணிகிட்ருக்காரு இவர். என்ன பப்பி குட்டி விளையாடிட்டு இருக்கீங்க? என்ன விளை டிராக்டர் விளையாடிட்டு இருக்கிறீங்களா? சரி, அப்புறம் ஜேபி ஜேசிபி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கீங்களா? ஜேசிபி டிராக்டரு, அப்புறமா கோலமாவு, ஓ இதெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதெல்லாம் வச்சு தான் இவர் வந்து விளையாடிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி தான் ஒரு மூணு நாளைக்கு கழித்து வீடியோ எடுக்கிறோம். இத்தனை நாள் மூணு நாள் வந்து எதுக்கு வீடியோ எடுக்கலைன்னா, எங்கள் அம்மா வந்து கண் ஆப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ தான் கண் ஆப்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு ரிக்கவர் ஆகி இப்போ வீட்டில் இருக்காங்க. ஸோ அம்மா இப்போ எப்படிம்மா இருக்குது கண்ணு?
ஹாய்ங்க, ஹாய் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? மூணு நாள் ஆச்சு இந்த கண் ஆப்ரேஷன் ஆகி. இன்னைக்கு பரவாயில்ல கொஞ்சம். சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறேன். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, சீம கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு பீன்ஸ் கொட்டை போட்டு ஒரு குருமா செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூனு. அப்புறம் வெங்காயம். இப்போ இது வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான்.
அப்புறம்
இப்போது சீம கத்திரிக்காய் சவுச்சோ காயின்னு வாங்க, எதை ஒன்றா வச்சுக்கலாம். நான் போட்டிருக்கிறது சின்ன சின்ன உருளைக்கிழங்கு ரெண்டு, ஒரு சீம கத்திரிக்காய். அடுத்தது பீன்ஸ் கொட்டை கொஞ்சம் மஞ்சத்தூள், ஆ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். நான் எப்பவுமே போடுற மாதிரி தான் கொஞ்சம் கல்லுப்பு, காய்க்கு தகுந்த மாதிரி, அவ்வளோதான். கொஞ்சம் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் காரம் வேணுன்றோம். காரம் வந்து அவங்க ஆப்ஷனு, கம்மியாக போடுறோம் கம்மியாக, அதிகமாக போடுறோம் அதிகம். நான் எப்போவுமே இவ்வளோதான் போடுறேன்.
இப்போ தக்காளி தக்காளி வந்து ஒரு குட்டி குட்டி தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அஞ்சு ஆறு இருக்கலாம். இன்னைக்கு தேங்காய் பால் எடுக்கல, தேங்காய் அப்படியே அரைச்சி ஊற்றுறேன்.
ம்
இப்போ தேங்காய் நான் அப்படியே அரைச்சி ஊற்றிட்டேன். பால் எடுக்கல இன்னைக்கு, அப்படியே அரைச்சி ஊற்றிட்டேன்.
பப்பியூட்டி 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 பப்பியூட்டி. என்ன உங்களுது வீடியோ இது வரணுமா நீங்களும்?
போடா
ஆ அங்கே பாருங்கள், ஆய் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஆய் சொல்லுங்கள், ஆய் சொல்லுங்கள், பப்பியூட்டி ஆய் சொல்லுங்கள்.
ஆய் சொல்லுமா தர்ஷா, ஆய் சொல்லு,
Hi friends, hi friends.
சீக்கிரம் சொல்லு.
So friends, இங்கே பாருங்கள், இவர் இப்படி தான் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பார். அவ்வளோ சைலண்டாக நினைக்காதீங்க, ரொம்ப வாய் சேட்டை சேட்டை பிடிச்ச குழந்தை.
எதிர்பார்க்க கண் இந்த மாதிரி ஆகும்ட்டு சடனாக கண் ஒரு கண் வந்து டிம் ஆயிடுச்சு. அதனால் போய் அகர்வாலில் தான் போய் பண்ணிக்கினேன். நல்ல ஹாஸ்பிட்டல், டாக்டருங்கெல்லாம் உள்ளே ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, ரொம்ப நல்லா கவனிச்சுக்கினாங்க, நல்லா பண்ணாங்க. மனுஷாலுன்னா அப்படி தான், ஏதாவது ஒன்று நடக்கும், எல்லாத்தையும் சமாளித்து வர வேண்டியது தான். என்ன பண்ணுறது, நம்ம இது ஆயிடுச்சேன்னு உட்காந்துடக்கூடாது. இந்த மூணு நாள் தான் ஆச்சு, அதை செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னு வாங்க வந்துட்டேன் நான். எல்லாம் நம்ம தான் செஞ்சுன்னு தகுதியாக இருக்கிறாங்க, செய்யணும் நம்ம தான். ஒரு இதாச்சு ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு உட்காந்துடக்கூடாது. எல்லாத்துலேயும் தைரியமாக நின்று எல்லாத்தையும் செய்யணும். மனுஷாலால் முடியாது எதுவுமே கிடையாது, மனசு தான் காரணம் எல்லாமே. நம்மளால் முடியும்னா முடியும், அவ்வளோதான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, நான் இது ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டாவது நாள் இந்த வேலை செய்கிறேன், நேற்றே எல்லா துணியெல்லாம் துவைச்சி போடுத்தினேன், அவ்வளோதான். ஒவ்வொரு வேலை அப்பப்போ இடையில செய்கிறேன், கொஞ்சம் நீ ஹெல்ப் பண்ணுற, நீ செய்கிற, அவ்வளோதான். இப்போ தான் சமையல். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. காலையிலேருந்து மாத்திரை போட்டு ட்ராப்ஸ் விட்டுட்டு படுத்து தூங்கிட்டேன். இப்போ எழுந்து குளிக்கல, கை கால் முகம் கழுவிக்கினேன். முகம்லாம் கழுவக்கூடாதுனாங்க, தொடச்சிக்கினேன். வைப்ஸில் தொடச்சிட்டு இது பண்ணிவிட்டு வந்துட்டேன், ட்ரெஸ் மாற்றிக்கினேன். நாளைக்கு உடம்பு தலைக்கு ஒரு வாரத்துக்கு குளிக்கக்கூடாதுன்னா டாக்டரு. ஆனால் ஹாஸ்பிட்டல் அகர்வால் ரொம்ப நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஃபார்ட்டி ஃபார்ட்டி வந்துடுச்சு, தேர்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அது லென்ஸ் வச்சுது, எல்லாம் ஃபார்ட்டி வந்துடுச்சு. ஆனால் ரொம்ப நல்லா பத்து நிமிஷம் அது ஆப்ரேஷன் நடந்தது, ரொம்ப நல்லா கவனிச்சுக்கினாங்க. நான் கூட பயந்துனே போனேன், என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப நல்லா கவனிச்சு அமிச்சாங்க டாக்டர். அதுக்கு தான் சொல்கிறேனே, நான் எதுக்கு சொல்கிறேன், கடவுள் நம்ம சாமி கும்பிட்டா எல்லாமே ஒரு இது, கடவுள் நம்மளுக்கு துணை இருக்கிறாங்க, நம்ம கும்பிட்ற சாமி நம்மளுக்கு துணை எல்லாத்துக்குமே.
கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டேன். அந்த தக்காளி அரைச்ச தண்ணி இதில் ஊற்றிட்டேன். அவ்வளோதான். இது வந்து கொதிக்கணும். இப்போ கொதிச்சு அந்த பீன்ஸ் கொட்டை, உருளைக்கிழங்கு, சவுச்சக்காய் எல்லாம் வேகணும். அவ்வளோதான்.
சோத்தக்காய் சோத்தக்காய் சோத்தக்காய்.
உப்பு பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் நான் உப்பு கொஞ்சம் போடுறேன் குழம்புக்கு. இங்கே பாப்பா, குழம்புக்கு தகுந்த மாதிரி உப்பு. அவ்வளோதான். இப்போ இது கொதிக்கணும். இப்போ இதாகிட்டு இருந்து நான் தேங்காய் சாதத்துக்கு சைட் டிஷ் இது தேங்காய் சாதம் பண்ணலான்னு இருக்கிறேன். இப்போ இது முடிஞ்சிட்டுன்னா அடுத்து தேங்காய் சாதம். இது கொதிக்கிட்டோம். கொஞ்சம் நான் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு ட்ராப்ஸ் விட்டுன்னு வந்துடுறேன்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தலைவர் ஒரு டொமேட்டோ சிப்ஸ் சாப்பிட்டுன்னு இருக்காரு. பப்பி குட்டி எனக்கு ஒன்று கூட கொடுடா. பப்பி குட்டியே எனக்கு ஒன்று தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால இருக்கிறியா நீ? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்கான். அவனோட சிப்ஸும் அவன் மட்டும் தான் சாப்பிட்ணுன்னு இருக்கான், வேறு யாருக்குமே தர மாட்டேன்றான். ஒன்று கூட உன்னை கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்டா, ஒன்று கொடு. என்னது விளையாட நிற்கியா? விளையாட நிற்கி நீ பார்க்குவ, எனக்கு டொமேட்டோ சிப்ஸ் கொடு. உன்னை அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போய் வந்தேன். ஆ போடா பாப்பி குட்டி வாயா.
இது அவ்வளோதான்ப்பா, குழம்பு ரெடி. இவ்வளோ திக்கானா போதும். பாரு, இவ்வளோதான். இவ்வளோதான்.
ம்
தேங்காய் சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இது ஆஃப் பண்ணிடலாம். நெய்யும் ஊற்றணும். நான் அப்புறம் ஊற்றிடுறேன் கடைசி. நிறைய வேணாம், நான் தேங்காய் சாதத்துக்கு எண்ணெய் நிறைய ஊற்ற மாட்டேன், நெய்யும் போட மாட்டேன். அது போட்டாச்சு. பிரியாணியில் ஸ்டார் இதெல்லாம். இப்போ இது வந்து தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சது. தேங்காய் பால் எடுக்கல, அப்படியே அரைச்சி அப்படியே ஊற்றிட்டேன். இதெல்லாம் டைரெக்டாக அரிசி போட்டுருவேன், கரெக்டாக இருக்கும் வேகத்துக்கு. இது வந்து முக்கால் கிலோ அரிசி. இது இது இதில் போட்டுடலாம். கழுவி வச்சுட்டு இருந்தேன், நான் அப்படியே போட்டுக்கிறேன். அது நான் எப்பவுமே ஊற்றுற மாதிரி தண்ணி இவ்வளோதான். அந்த அரிசி முழுகுனா போதும், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் பிடிச்சி ஊற்றிடுறேன். இவ்வளோதான் எந்த அளவு, இவ்வளோதான். இப்போ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி, சாப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி, அவ்வளோதான். தேங்காய் சாதம் கீ ரைஸ்க்கெல்லாம் உப்பு வந்து கம்மியாக போடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து உப்பு கறிக்கும். இது கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ இது கொதிக்கணும். இது முடிஞ்சுது.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஏன் சொல்றேன்னாக்கா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு ஒரு சந்தோஷம். இன்னொன்று வந்து இப்போ அதை பண்ணாமே நீங்கள் பார்த்துங்கிறீங்க, நானூறு ஐநூறு பேர் ஐநூறு பேருக்கு மேலே பார்க்குறீங்க, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. தயவுசெய்து அதை கொஞ்சம் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.